நீர், நிலம், காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் எட்டும் சேர்ந்த என்னோட சடசக்தி. இதுக்கு அப்பால ஒரு சக்தி இருக்குது, அது வந்து ஆத்ம சக்தி. அதாவது இந்த உயிர்வாளிகள் நம்ம எல்லாருமே, இது இரண்டுமே என்கிட்ட தான் தோன்றியது. அதாவது பௌதிகம்னா உயிரற்ற அந்த ஜட ஜடத்தை குறிக்கும். ஆன்மீகம் அப்படின்னா உணர்வுடையது, விருப்பமுடையது. அது வந்து அதனால தான் ஆண் ஆன்மீகம்னா ஆத்மா உணர்வுடையது. அதனால தான் செயல்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. வெறும் பௌதிகம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜடப்பொருள் சம்மந்தப்பட்டது. இந்த உலகத்தில் எல்லா செயலும் இந்த ரெண்டும் சேர்ந்ததாக இருக்கும். ஒருத்தர் வந்து ஒரு கட்டிடம் கட்டுறாருன்னா அது வெறுமே வந்து இந்த கட்டிடம் உருவாகுது. இந்த பஞ்சபூதங்கள் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இருந்தால் கூட அதை வந்து ஒரு வடிவ வடிவமைத்து கொண்டு வருவது ஒரு உயிர்வாளி.